இறா எவ்வளவு?
இறா 300 ரூபா.
குட்டி இறாவா இருக்கே.
அதனால தான் 300. இதுதான் தொக்குக்கு நல்லா இருக்கும்.
இந்த இது நகர மீன்.
எடுமா எல்லாத்தையும். நகரம் 300 ரூபா, மாவுளை வந்து 400 ரூபா, வஞ்சிரம் 500 ரூபா, நண்டு 400 ரூபா, நெத்திலி 200 ரூபா.
நண்டு, நெத்திலி.
அவங்க வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க, இவர் மட்டும் தான் சாப்பிடுவாரு. இவர் வந்து தலை மட்டும் தான் சாப்பிடுவாரு. அந்த பீஸ் எல்லாம் காணும்.
இறா வாங்கிட்டு இருக்கறதுனால.
அதனால ரொம்ப வாங்கி போனாலும் வேலை ஆகாது.
இப்போதானே கிளம்புனாங்க.
போடு போட்டு
அப்ப இது வேணாம் இல்ல
வாங்கி போனாலும் செய்ய மாட்டாங்க.
செவ்வாய்.
இது விலை மீன் தானேப்பா?
இப்போ இது வரைக்கும் வாங்கி போனாங்க.
இள மீன் வேணுமா?
இல்லை இல்லை இல்லை, கேட்டேன்.
5 பீஸ் போடுங்க, கம்மி ரேட்டு தான்.
பெருசாக இருக்கே வஞ்சிர மீன். வாவல், நண்டு.
ஒட்டுவாங்க.
இது வஞ்சிர மீன் பெருசாக இருக்கு.
ஓ வவால் நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் ஃபோன் பண்ணுங்க.
நான் சாப்பிடல, பக்கத்து வீட்டு
சுறா மீன்.
ஃப்ரெண்டு வீட்டில் வாங்கிட்டோம்.
நீங்கள் ரேட்டு கம்மியாக தானே கொடுக்குறேன்.
நான் எங்கே வேலை தலச்சரிக்கை ஓடி.
நண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இல்லை,
அங்கே எடுக்கிறவா?
இது எடுத்து அனுப்பினா கவர்மெண்ட்ல பணம் தராங்களாம்.
ஆமாம், தராங்க.
அவங்க கவர்மெண்ட் தருவாங்க, எனக்கு அவங்க.
எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குல்ல. சாலை மீன்.
இதுதான் சாலை மீன்.
சொல்லுங்க, ஒவ்வொரு மீனாக சொல்லுங்க பார்ப்போம்.
இது சாலை மீன்.
சாலை மீன் அது.
இது என்ன கிளிச்ச?
கிழிச்ச.
இது நெத்திலி.
நெத்திலி.
இது நண்டு.
ம்.
சுறா.
இது சொரா. ஏய், என்ன அது?
வாழை, முள்ளு வாழை.
முள் வாழை.
வாழை மீன்.
இது கட்லா.
கெண்டை. கெண்டை, கட்லா.
இது கானகத்தம். கானகத்தம், கானகத்தம். அயலா.
என்ன மீன்?
அயலா.
காணாங்க.
கானகத்தை சொல்லுவோம்.
அயலா மீன்.
நாங்கள் கானகத்தை சொல்லுவோம், சில பேர் அயலா சொல்லுவோம்.
அயலா மீன். அது நகர.
அது சங்கரா.
நகர.
அதுக்கு அடுத்தது
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மீன் நேம் சொல்கிறாங்க.
வஞ்சிரம்.
கனவா.
கனவா மீன். ஆமாம், இப்போ ஃபுல்லாக கனவா தான் வாங்குறாங்க.
கடமை கடமை கனவுல கடமா. கடமை தானே மச்சான்?
கடமா கனவான்னு சொல்லுவாங்க.
கடமா.
கடமான்னு சொல்லுவாங்க.